Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக, அதுவும் அதிக காசு போட்டு செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம நெயில் பாலிஷ் போடும்போது என்ன தான் பார்த்து பத்திரமா போட்டாலுமே அந்த நெகத்துக்கு சைடில் இருக்க ஸ்கின்லையும் கொஞ்சமாவது ஒட்டிடும்.
இதுக்கு ஒரு கையெல்லாம் ஆடுது, அதில் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறமா அதை நம்ம தொடச்சாலுமே போகாது, ட்ரை ஆகிடும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக நெயில் பாலிஷ் போடலாம். எப்போவுமே நீங்கள் நெயில் பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேஸ்லினை கொஞ்சமாக தொட்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நெயில்ஸில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அந்த நெயில்ஸை சுற்றி இருக்க ஸ்கின்லையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் நெயில் பாலிஷ் போடலாம். நெயில் பாலிஷ் போட்டு முடித்ததுக்கப்புறமா அந்த நெகத்துக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கின்லையும் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும்ல, அதை இந்த மாதிரி லைட்டாக விரல் வச்சு தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அந்த நெயில் பாலிஷ் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஸ்கின்ல ஒட்டாமல் ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம நெகத்துக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கின்ல ஒட்டிகிட்டு இருந்த நெயில் பாலிஷ்லாம் ரொம்ப ஈஸியாகவே வந்துருச்சு. நீங்களும் இனிமேல் நெயில் பாலிஷ் போடும்போது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேஸ்லின் போட்டுட்டு அதுக்கப்புறமா நெயில் பாலிஷ் போடுங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக நீங்கள் நெயில் பாலிஷ் போடலாம். இந்த டிப்ஸ் லேடிஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சோட தோல் தான். நான் கரெக்டாக இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம இதை தூக்கி தான் போடுவோம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக இதை எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். ஆரஞ்சோட தோலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் கட்டி ரெடி பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஐஸ் கட்டி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எப்படி நம்ம டிமோல் செய்கிறதுனா, ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம ஆரஞ்சை இந்த பொசிஷனில் போட்டு விட்டுடலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் இதே பொசிஷனில் இருந்தாவே போதும். அந்த ஐஸ் கட்டிலாம் அந்த ஆரஞ்சு தோல்லேருந்து ரொம்ப ஈஸியாகவே லூஸ் ஆகிடும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாவே போதும். அந்த ஐஸ் கட்டி வந்து ஆரஞ்சு தோல்லேருந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும். ரொம்ப ஃபோர்ஸாக வந்து எடுத்திங்கன்னா அந்த ஆரஞ்சு தோலும் ஐஸ் கட்டியோடு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு வந்துடும். ஸோ எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவே எடுங்க. நம்ம ஏன் இந்த மாதிரி ஆரஞ்சு தோலில் ஐஸ் கட்டி போட்டு வைக்கிறோன்னா, இதில் ரெடியாகிற ஐஸ் கட்டியில் பார்த்தீங்கன்னா மைல்டாக அந்த ஆரஞ்சோட வாசனை நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம இதை நம்ம சர்பத்தெலாம் போடும்போது யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா அந்த ஒரு ஆரஞ்சோட வாசனை கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஐஸ் கட்டி ரெடியானதும் அதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஒரு வாட்டி நீங்கள் இந்த ஆரஞ்சு தோலை வச்சு ஐஸ் கட்டி ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு தோலை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா திரும்பவும் அதில் நீங்கள் தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டி ரெடி பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ஐஸ் கட்டியில் ஆரஞ்சோட வாசனை இருக்காது. ஸோ ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு தோலை வச்சு திரும்பவும் ஐஸ் கட்டி ரெடி பண்ணுங்கள். குப்பையில் தூக்கி போடுற ஆரஞ்சு தோலை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூக்கி போடுங்க. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிழிஞ்ச பழைய பேண்ட்டு, துண்டு, ஷாலு, டிஷர்ட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா தூர போட்டுறாதீங்க. இதை நம்ம கதவுக்கு மேலே போட்டு விட்டோன்னா போதும், நம்ம டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆட்டோமேட்டிக் டோர் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டோரெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். சின்ன பசங்கள்லாம் ரூம்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு திறந்து வரத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்களும் ரொம்பவே பயந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜஸ்ட்டு துண்டை இல்லைனா பேண்ட்டை மடித்து கதவுக்கு மேலே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம டோரை என்ன தான் அழுத்தி ப்ரெஸ் பண்ணாலும் அந்த டோர் வந்து லாக் ஆகவே ஆகாது. கதவுக்கு மேலே இருக்க துண்டு வந்து இடிக்கிறதுனால அந்த டோர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு க்ளோஸ் ஆகி மட்டும்தான் இருக்கும், பட் லாக் ஆகவே ஆகாது. ஸோ சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பசங்களே டோரை க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெவியாக க்ளோஸ் பண்ணுறதுனால ஒவ்வொரு டைமும் டம்முன்னு சவுண்டு கேட்கும். ஸோ அதனால் மரக்கதவுல வந்து கிராக் விழுகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கதவு மேலே ஒரு துணி போட்டு வச்சா போதும், பசங்க எவ்வளோ ஹெவியாக க்ளோஸ் பண்ணாலும் அது வேகமாக வந்து க்ளோஸ் ஆகாது. நம்மளோட கதவும் பாதுகாப்பாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம அவலை வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு கட்லெட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிண்ணத்தில் நான் வந்து அரை டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த அவலை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊற விட்டால் போதும். அந்த தண்ணியெல்லாம் அந்த அவல் நல்லாவே அப்சர்வ் பண்ணி நல்லாவே இந்த மாதிரி ஊறி வந்துடும். இப்போது இந்த ஊறின அவலை நான் கொஞ்சம் பெரிய கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டை நல்லா துருவிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு மேஷ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா போதும், நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். நம்மளோட ரெசிபி பேனில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போ இதில் நம்ம ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயிலை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கட்லெட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ அந்த ஆயில் மேலே அந்த கட்லெட் எல்லாத்தையும் வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்லெட்டை ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க.
த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்லெட் வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடும் ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா போதும், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான அவல் கட்லெட் ரெடி ஆயிரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம காப்பி தூளை வச்சு எப்படி கரை படிஞ்ச டாய்லெட்டை சுத்தமாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் பவுடர், எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். அப்புறமா நம்ம ஒரு டம்ளர் வந்து வினிகர் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நல்லா நுர பொங்கி வரும். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காஃபி பவுடரில் இருக்க கெஃபைன் வந்து நேச்சுரலாகவே கடினமான கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இன்றைக்கி ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் காஃபி பவுடரை வச்சு ரெடி பண்ணிட்டோம். இந்த சொல்யூஷனை நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணால் தான் எஃபெக்ட் இருக்கும். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்ததை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. இப்போது இந்த க்ளீனிங் சொல்யூஷனை டாய்லெட் பேசினை சுற்றி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. டென் மினிட்ஸ் அது நல்லா அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ரப் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அந்த டாய்லெட் பேசினில் இருக்க கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போ நான் டாய்லெட்டை ஃப்ளஷ் பண்ணி காட்டுறேன். நம்ம டாய்லெட்டில் லைட்டாக ஒட்டிகிட்டு இருந்த கரை கூட ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காஃபி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட டாய்லெட்லேயும் ஒரு மைல்டான காஃபி வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நம்மளோட டாய்லெட் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. டாய்லெட் மட்டும் இல்லை, வாஷ் பேஷனில் இருக்க கரையை கூட நம்ம இந்த சொல்யூஷன் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.